ஒரு சூடான கோடை மாலை நேரத்தில் கொசு கடிச்சா அது அழிக்கப்பட வாய்ப்பு இருக்குது. அதோட விளைவாக சில நேரங்களுக்கு அப்புறம் அரிப்பு ஏற்படுது. கொசு கடிச்சா ஏன் அரிப்பு ஏற்படுது? இது ஒரு ஒவ்வாமை காரணமாக ஏற்படுதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? மேலே இருந்து ஆரம்பிக்கலாம். ஒரு பெண் கொசுவோடைய வாய் பல குழாய்களை கொண்டுள்ளது. ஒரு குழாய் துரதிருஷ்டவசமாக பாதிக்கப்பட்டவரிடமிருந்து ரத்தத்தை உறிஞ்சறதுக்கு பயன்படுத்தப்படுது. மற்றொன்று நபரின் இரத்த நாளத்தில் உமிழ்நீரை செலுத்த பயன்படுத்தப்படுது. கொசு உமிழ்நீர் ஒரு ஆன்டிகுளோடன்ட் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இது ரத்தம் உறையிறத தடுக்குது. ரத்தம் ஒருத்தர்கிட்டருந்து கொசுவுக்கு சீராகவும் திறமையாகவும் பயணிக்க இது அனுமதிக்குது. இருந்தாலும் கொசு உமிழ்நீரில் உள்ள சில புரதங்களுக்கு மனிதர்களுக்கு உடனடியாக ஒவ்வாமை ஏற்படுற பாதிப்பு இருக்குது. இதோட விளைவாக அரிப்பு ஏற்படுது. கொசு உமிழ்நீரால் ஏற்படும் ஒவ்வாமை எதிர்வினைகள் உட்பட மனுஷ உடலில் ஹிஸ்டைமனை வெளிப்படுத்துது. வெள்ளை இரத்த அணுக்கள், இரத்த பிளாஸ்மா புரதங்கள், அப்புறம் பல்வேறு நோய் எதிர்ப்பு அமைப்பு கருவிகள் கடித்த இடத்திற்கு அதிக அணுக்களை அனுமதிக்க ஹிஸ்டைமன் இரத்த நாளங்களை விரிவுபடுத்துது. ஹிஸ்டைமனோட வெளியீடு ஒவ்வாமைக்கு எதிரான நமது உடலில் போராட்டத்தின் ஒரு பகுதியாக இருந்தாலும் கொசு கடிச்சா பிரபலமற்ற வீக்கம் அப்புறம் அரிப்பு ஏற்படுது. தங்கள் அடுத்த கடியை தேடும்போது கொசுக்கள் தங்கள் இறக்கும் நபரை தீர்மானிக்க அதோட ஆண்டனாட்டுகள் அப்புறம் அவற்றுடைய பால்ப்ஸ் அப்புறம் ஆண்டனாட்டுகளுக்கு இடையில் இருக்கிற உறுப்புகளை பயன்படுத்துது. கார்பன் டை ஆக்சைடு அப்புறம் துர்நாற்றத்தை கண்டறிய ஆண்டனா அப்புறம் பல்புகள் பயன்படுத்தப்படுது. மேலும் பார்த்தீங்கன்னா இரண்டின் அதிக செறிவு நீங்கள் கடியை பெறுவதற்கான வாய்ப்பை அதிகரிக்கிறது. உதாரணமாக நீங்கள் வேலை செய்யும் போது அப்புறம் அதிக கார்பன் டை ஆக்சைடை சுவாசிக்கும் போது நீங்கள் அசையாமல் நின்று கொண்டிருப்பதை காட்டிலும் அதிக இலக்காக இருப்பீங்க. சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா சிவப்பு, ஆரஞ்சு அப்புறம் கருப்பு மூணு கலரையும் வந்து கொசுக்களால் விரும்பப்படுது. அதனால் அடுத்த முறை கோடை வெயிலில் ஓய்வெடுக்கும் போது குளிர்ச்சியான வண்ணத்தோட கூடிய ட்ரெஸ்ஸை போட்டுக்கிறது நல்லது.